Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பெருசாக அந்த stress handling, stress இல்லாமல் இருக்கணும், எப்படி இருக்கலாம், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், இதை பற்றிலாம் நான் ரீசெண்டாக எதுவும் வீடியோ போடல. பட் ஆல்ரெடி சில வீடியோஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங்கை பற்றி நான் போட்டிருந்தேன். ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கேன், எனக்கு வந்து இந்த பேபி டிலே ஆகிறத ஒரு குறையாக பார்க்குறாங்க, என்ன என்னோடய டிசேபிளாக பார்க்குறாங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியல, அதை பற்றி கொஞ்சம் ஏதாவது வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி ரீசெண்ட் டைமில் நம்ம வந்து வீடியோ போடலை அப்படின்றது. என்ன தான் வந்து ட்ரீட்மெண்ட்டு ரெமிடிஸ் எல்லாமே எடுத்தாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி எந்நேரமும் அதை நினச்சிட்டே இருக்கும், ஒரு மன அழுத்தமாக இருக்கும், ஒரு கவலையாக இருக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக உடம்புக்கு வந்து பாதிப்பை உண்டு பண்ணும். நான் வந்து ஒரு வீடியோ பார்த்துருக்கேன், அவங்க நேம் வந்து சரியாக தெரியல, குக்கிங் சேனல் வச்சுருக்கிறவங்க, அவங்க வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரி வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அது போட்டு ஒரு டூ இயர்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ நான் பார்த்தேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ரொம்ப வந்து ப்ரெக்னென்சி வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அந்த டேப்லெட் சாப்பிட்டு ஒரு மாதிரி அந்த நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அவங்கள அஃபெக்ட் ஆகி நம்ம ட்ரீட்மெண்ட்டே வேணாம், குழந்தை தங்கும்போது தங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் டேப்லெட் எடுக்காமல் ஃப்ரீயாக நான் மைண்டை வச்சுட்டு ஹாப்பியாக வச்சுருந்தேன். அதோட விளைவு என்னோடய மேஜிக் வந்து நடந்துச்சு, நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட வைப் வந்து நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து நூறு சதவீதம் உண்மை தான். அதுக்காக வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க, டேப்லெட் எடுக்காதீங்கன்றதை வந்து நான் சொல்ல வரலை. எல்லாத்துக்குமே ஒரு வந்து பவர் இருக்குது. ஆனால் நம்ம உடம்புக்கு நம்ம ஒரு சப்போர்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஒரு ஒரு எந்நேரமும் ஒரு கவலையாக நமக்கு நம்மளே வந்து நமக்கு இது ஒரு ப்ராப்ளமோ அப்படின்னு பெருசாக அதை யோசிச்சுட்டே நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அது நம்ம உடம்புக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் அண்ட் ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் தாட்டை வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு உண்டு பண்ணும். அதை கண்டிப்பாக வந்து ப்ரெக்னன்சியை டிலே ஆக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா குழந்த உருவானா கூட இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்குது, பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்போது அது அந்த கருவில் இருக்க குழந்தைய கூட அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பேபிஸ் வந்து அவங்களுக்கு டிசேபிளாக பிறக்கிறதுக்கு, அந்த குழந்தை குறைபாடாக இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the reason ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பெண்கள் வந்து ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, ரொம்ப அழுகிறது, ரொம்ப கவலையாக இருந்தால் கூட அந்த மாதிரி ப்ராப்ளம் வருதும் அப்படின்னு கூட ஸ்டடி சொல்லியிருக்கு. ஸோ நம்ம மைண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்த்து, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட நம்மளோட பேபிக்கு முக்கியமோ அதே மாதிரியே நம்ம மைண்டில் வரக்கூடிய அந்த மூளையில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் சுரக்கிறது, அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ stress handling ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, ப்ரெக்னென்சி தள்ளி போகும்போது அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது முக்கியமான விஷயம். ஆனால் கண்டிப்பாக நம்மளை அப்படி இருக்க விட மாட்டாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இல்லாட்டியும் சரி, எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை சுற்றி வந்து போட்டு தாக்கிக்கிட்டே தான் இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டால் உடனே அந்த பத்து மாதம் ரொம்ப நம்ம ஹாப்பியாக இருப்போமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கிடையாது. நானே நம்ம சேனலில் நிறைய சிஸ்டர் கமெண்ட் பண்ணுறதை பார்த்துருக்கேன். ரெகுலராக அந்த ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ப்ரெக்னென்ட் ஆனாலும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட டவுட் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டிருக்குது, எனக்கு வந்து ஒரு பெரிய சண்டை, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நான் ரொம்ப கத்தி அழுதுட்டேன், எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டை, எனக்கு என் ஃபேமிலியோட பிரச்சனை, நான் அழுதுகிட்டே இருக்கேன் ரெண்டு நாளாக, என் குழந்தைய அஃபெக்ட் பண்ணுமா, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் போயிட்டு பயமுறுத்த மாட்டேன், ஐயோ நீங்கள் இப்படி பண்ணாதீங்க பிரச்சனையாகும் அப்படின்லாம் நான் என்றைக்குமே சொன்னதில்லை. அப்படி கண்டிப்பாக ப்ராப்ளம்னு இல்லை, ப்ராப்ளம் இல்லாதவங்க இல்லை, பட் கண்டிப்பாக முடிஞ்ச அளவு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸாக இருங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்குமே குழந்த அந்த பத்து மாதம் சண்டை போடாமல் நம்மளை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க விடுவாங்களான்னா கிடையாது, ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். ஸோ எல்லோரும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஃபேமிலியில் இருக்க மெம்பர் எல்லாருமே நல்லவங்களாக தான் இருப்பாங்க பேசிக்காக. பட் இருந்தால் கூட அந்த ப்ராப்ளம் அண்ட் இந்த சண்டை வந்து நம்ம ஃபேமிலியில் வரது வந்து நம்ம தவிர்க்க முடியாத விஷயம். அதை நம்ம எப்படி நம்ம அதை ஈஸியாக எடுத்துக்கிறோம், அதை விட்டு எப்படி நம்ம மூவ் ஆகிறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கீங்க அப்படின்னும் போது தனித்தனியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாலே குழந்தை தள்ளி போகுது அப்படின்னும் போது ஃபோன் மூலமாக நம்மளை ஸ்ட்ரெஸ் பண்ணுற விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம மாமியார் மட்டும் கிடையாது, நம்ம அம்மாவும் இதை பற்றி நம்மகிட்ட கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. குழந்தை தள்ளி போகுது, இங்கே போ, அங்கே போ, இதை பண்ணு, அதை பண்ணு, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ. இது வந்து அம்மா சொல்கிற மாதிரி மாமியாரும் சொல்ல தான் செய்வாங்க, எல்லாருமே வந்து சொல்ல தான் செய்வாங்க. அதாவது நான் வந்து மாமியார் மட்டும் அப்படின்றதுக்காக கிடையாது, பொதுவாக எல்லாருமே வந்து சொல்ல தான் செய்வாங்க. நம்ம வந்து ஃபோன் மூலமாக வரும்போதே அது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அது வந்து இன்னும் கஷ்டமாக தான் இருக்கும். அதை முதல்ல ஒரு குறைபாடாக அவங்க பார்க்குறாங்கல்ல, அது வந்து அவங்க தப்பு, அவங்க பிரச்சனை. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம், நடக்க தான் போகுது, லேட்டாக நடக்குது, அவ்வளோதான். இப்போ நிறையா பேர் மாமியாருக்கே பார்த்திங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட்ஸ் வந்து லேட்டாக தான் பிறந்திருப்பாங்க. நானும் இதை நிறைய விஷயத்தில் நான் கேட்டிருக்கேன். என்ன என்னோடய மாமியாருக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நாலு வருஷம் கழிச்சு பிறந்தார், அப்போ எனக்கும் குழந்தை தள்ளி போகுமா அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி என்னோடய அம்மா வந்து லேட் ப்ரெக்னென்ட் ஆனவங்க, எங்கள் அம்மாவுக்கு அஞ்சாறு வருஷம் கழிச்சு நான் பிறந்தேன், அப்போ எனக்கு ஆகுமான்ற மாதிரி. ஸோ அவங்களே இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஆனால் அதை அவங்க மறந்துடுறது. அப்படியே நம்ம பட்ட கஷ்டம் ஓகே விட்டுட்டு என்னமோ உங்களுக்கு நமக்கு டிலே ஆகிற மாதிரி அது ஏதோ வந்து நமக்கு ப்ராப்ளம் இருக்க மாதிரி கேட்பாங்க. அதாவது அதெல்லாம் வந்து அவங்க பிரச்சனை. ஒரு சாதாரண ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம் அது நடக்கும். அதை டைமை வச்சு டிசைட் பண்ணி உனக்கு உன்னால் இது முடியல, உன்னால் இது பண்ண முடியல, உனக்கு இப்படி அப்படி அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்க பிரச்சனை, இது நம்ம பிரச்சனை கிடையாது. இது வந்து அவங்களுக்குரிய குறைபாடுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். நமக்கு இருக்க குறைபாடுன்னு நீங்கள் என்றைக்கு பார்க்காதீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்குது, ஒரு சாதாரண விஷயத்த கூட புரிஞ்சுக்க புரிஞ்சிக்க தெரியாத மெச்சூரிட்டி இல்லாத பீப்புள் இவங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து கடந்து போய்கிட்டே இருங்க. நீங்கள் இதை மைண்டில் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயையோ நம்மளை இப்படி சொல்கிறாங்களே மைண்டில் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மென்டல் பீஸ் வந்து காலி ஆகிடும். ஸோ நமக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது. மைண்டில் நம்பர் ஒன் ஏற்றிக்காதீங்க. அந்த டைம் ஏதாவது சொல்கிறாங்களா சொல்லிட்டு போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நேராக பேசிடுங்க, உங்கள் ஹஸ்பண்ட் மூலமாக பேச வைங்க, நீங்கள் நேராக பேசுங்க, இது இதை இப்படி கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசி பழகுங்க. நீங்கள் ரொம்ப நம்ம ஹார்ஷாக நம்ம பேசி அதை பெரிய ஒரு சண்டையை ஆக்காட்டி கூட நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், நான் ப்ரெக்னென்ட் ஆனோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காமல் நான் சொல்கிறேன் அத்தை, இல்லைன்னா சொல்கிறேம்மா, கொஞ்ச நாளைக்கு இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி பழகுங்க. நீங்கள் சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். நீங்கள் மேபி சொல்லும் போது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரிய என்ன இப்படி சொல்லிட்டா அப்படின்னு யோசிப்பாங்க. பட் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களுக்கே புரியும். ஸோ நம்ம இது வேணாமா, நம்ம கொஞ்சம் நேரம் சொல்லாமல் இருப்போம் அப்படின்னு, இல்லைன்னா பிரச்சனை வராது, இவகிட்ட நம்ம வந்து வம்பு வச்சுக்க வேணாம், கொஞ்ச நாளைக்கு இதை பற்றி பேச வேணாம்னு அவங்களே கொஞ்சம் மனசில் நினச்சிட்டு உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் பேசாமல் இருப்பாங்க. நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகுதுன்னே தெரியும். நிறைய பேர் என்ன நம்ம பேசுகிறோன்றது அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு கூட தெரியாமல் பேசிட்டு போயிடுவாங்க. ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம், ஒருத்தவங்களுக்கு பேபி கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதை பர்பஸாக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்மளை பார்த்தோன்னே தோணும், ஆஹா இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்ற ஒரு நார்மலாக தான் கேட்பாங்க. அவங்க வந்து குத்தி காட்டணும், ஹர்ட் பண்ணணும்னு கேட்குறதில்ல. நிறைய பேர் அந்த மாதிரி கேட்குறது கிடையாது. ஒரு விசேஷமாக நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியான்றது அது ஒரு ஈகர் அண்ட் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் கேட்பாங்க. நமக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக நீங்கள் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம், ஏதோ ஒன்று கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குற விஷயங்கள் தான் அது. ஏதோ ஒன்று அவங்க ஏதாவது ஒன்று கேட்பாங்க, அந்த மாதிரி இதை கேட்டுறாங்க. ஸோ நம்ம வந்து அதே மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நமக்கு ஃபீல் ஆகுன்றது தெரியாமல் தான் அதை கேட்குறாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இதை பற்றி பேசுகிறாங்க பண்ணுறாங்கனாலும் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நமக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்றதும் அவங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்காது. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க. சொல்லியும் நான் புரிஞ்சுக்க மாட்டேன், உன்னை இப்படி தான் குத்தி காட்டி பேசுவேன் அப்படின்றவங்க ஒருத்தே கிடையாது. அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வேர்டுக்கு வந்து நம்ம மதிப்பு என்றைக்குமே கொடுக்கவே கூடாது. ஆனால் கூட என்னால் நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க, ஈஸியாக அதை வந்து விட்டுருங்க அப்படின்னு, பட் என்னால் அப்படி இருக்க முடியல, எனக்கு அஃபெக்ட் ஆகுது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி மன இறுக்கமாக இருக்குது, அழுத்தமாக இருக்குன்னா அழுதுருங்க. உட்காந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, உங்களுக்கு அந்த மனசில் இருக்க வலி போகிற வரைக்கும் நல்லா கண்ணீர் விட்டு அழுதுருங்க. அழுது முடித்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதை நீங்கள் மனசுலேயே வச்சுட்டு மனசுலேயே நம்ம வச்சுட்டு அழுகவும் இல்லாமல் யார்கிட்டையும் சொல்லவும் முடியாமல் மனசுலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மன அழுத்தத்தை உண்டு பண்ணிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது வேறு லெவல். அதாவது சும்மா நம்ம நம்ம ஒரு ஃபீல் பண்ணுறது, கவலையாக இருக்கிறதுன்றது வேறு. பட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறோம், ரொம்ப மன அழுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிடணும், கவுன்சிலிங் எடுக்கணும். அது வந்து வேறு பிரச்சனை. நம்ம ஊரில் அதை பற்றி இன்னும் அவேர்னஸ் கிடையாது. பட் ரொம்ப உங்களுக்கு தூக்கம் கெடுது, ரொம்ப உங்களுக்கே தெரியுது நம்மளால் நார்மலாக இருக்க முடியலை, நமக்கு ஒரு மாதிரி சாப்பிட முடியல, பசி எடுக்க மாட்டேங்குது, நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் இதாக இருக்குது, அப்நார்மலாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம டாக்டரை பார்த்துட்டு கவுன்சிலிங் எடுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம பண்ணி பார்க்கலாம். பட் அதை தாண்டியுமே வந்து எனக்கு மைண்ட் ஒரு மாதிரி இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலிங் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு போகக்கூடாது அப்படின்றவங்க நான் சொன்ன மாதிரி பேசுங்க, உட்காந்து புரிய வைங்க, உங்கள் பார்ட்னரை சொல்லி பேச வைங்க, புரிய வைங்க. நான் சொன்ன மாதிரி அந்த டைமில் உங்களால் சமாளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு ரூமில் கதவு மூடிட்டு ஆசை உங்களுக்கு அந்த கவலை போகிற வரைக்கும் அழுதுருங்க. அந்த கண்ணீரோடு சேர்ந்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும். தொடச்சி முடிச்சுட்டு நார்மலாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறமும் வீட்டில் உங்ககிட்ட வந்து ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுங்கள். நம்ம பேசுனா தான் நமக்கு வந்து நம்ம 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 நினைக்கிறது நடக்கும்.
நம்ம வந்து அவங்க பேசட்டும் பேசட்டும் நம்ம விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ரொம்ப நமக்கு வந்து கஷ்டமாயிடும். ஸோ புரிய வைங்க. நம்ம சண்டை போட்டு தான் அதை சொல்லணும்னு கிடையாது. உங்களுக்கு வந்து அவங்களுக்கு எப்படியோ உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் புரிய வைக்க ட்ரை பண்ணுங்கள். என்ன கேட்டால் பெஸ்ட்டான விஷயம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மைண்டை வந்து நீங்கள் வேறு எதுலையாவது நீங்கள் வந்து டைவெர்ட் பண்ணணும். இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கோம், ஓகே. இப்போ வந்து நான் சொல்கிறது ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணாதவங்கள சொல்கிறேன். ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒரு விதமான ப்ரெஷர் இருக்கும். அவங்களுக்குமே வந்துட்டு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலி ப்ரெஷர் இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து இன்னொரு உலகம் இருக்குது. இன்னொரு உலகம் வீடை தவிர்த்து இன்னொரு உலகம் அவங்களுக்கு வந்து இருக்குது. ஒரு ஒரு எயிட் ஹவர்ஸ் வெளியே ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, வெளியே புது மக்களை பார்க்குறாங்க, புது விஷயங்கள் பார்க்குறாங்க. ஆனால் வீட்டிலேயே இருக்கும்போது நம்ம எண்ட் ஆஃப் the டே சுற்றி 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 நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க முகத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அது அவங்கக்கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகளை தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கும். ஸோ மைண்டை வந்து நீங்கள் வேறு விஷயத்தில் வந்து டைவெர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேலைக்கு தான் போகணும் அப்படின்றத நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்கள் வந்து ஏதாவது பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்கள், ஏதாவது எது வேணாலும். சும்மா படம் பார்க்குறது, பாட்டு கேட்குறது அந்த மாதிரி நான் சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உட்காந்து நீங்கள் டிவி பார்க்க முடியும், எவ்வளோ நேரம் பாட்டு கேட்க முடியும்? ஸோ நான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலை. அதெல்லாம் எல்லாருமே பண்ணுறது தான். நான் சொல்கிறது ஏதாவது புதுசான விஷயங்கள் வந்து கற்றுக்கோங்க. வீட்டிலே இருந்து என்னெல்லாம் கற்றுக்க முடியும், யூடியூப்லேயே இப்போ ஏ டு இசட் இருக்குது, எல்லாமே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு வந்து வீட்டிலே இந்த டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கிராஃப்ட் பண்ணுறது பிடிக்கும்னா அது பண்ணலாம், பேக்கிங் பண்ணலாம். நான் கூட ரீசெண்டாக சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் பேக்கிங் தான் இப்போ ரீசெண்டாக பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா காலையில் ஏதோ ஒரு பிரச்சனைனா அழுவேன், ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பண்ணுவேன். அந்த அந்த டே அப்படியே ஷிஃப்ட் ஆயிரும். அந்த மூடு எனக்கு நான் அந்த நைட்டு நான் அன்றைக்கி டே எப்படி இருந்துச்சுன்னு யோசித்தேன் அப்படின்னா, நான் காலையில் அந்த அழுததை விட எனக்கு நம்ம நான் ஈவினிங் ஒரு விஷயம் பண்ணேன்ல அது நல்லா இருக்கேன்றது தான் என் மைண்டில் இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து மறக்கடிக்கணும் அப்படின்னா அதை விட ஒரு விஷயம் நமக்கு உடம்பு நம்ம மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயத்த நம்ம பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைனா வந்து டெய்லரிங் கற்றுக்கோங்க. யூடியூப்லேயே இப்போ வந்து எல்லாமே இருக்குது. எம்ப்ராய்டரி கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் ஆரி ஒர்க் கற்றுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறேன், இதுதான் பண்ணணும்னு கிடையாது. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. எனக்கு வந்து இந்த இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஆன்லைன் ஜாப் ஏதாவது டேட்டா என்ட்ரி மாதிரி ஏதாவது இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, ஹஸ்பண்ட் மூலமாக, யார் மூலமாவது பார்த்திங்கன்னா வீட்டிலே இருந்தால் அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இல்லைனா ஆன்லைனில் ஏதாவது கோர்ஸ் படிக்கலாம், கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கலாம். ஏதாவது இல்லைனா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு சின்ன கடை இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது அப்படின்னா அங்கே ஏதாவது ஜாப் இருக்குது. சும்மா டைம் பாஸ். நான் சொல்கிறது மணிக்காக கிடையாது. நான் இப்போ சொல்கிற எந்த ஒரு விஷயமுமே நீங்கள் காசு சம்பாதிக்கணுன்றதுக்காக சொல்லலை. உங்கள் மைண்டை வந்து நீங்கள் டைவெர்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ரொம்ப உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, சமாளிக்க முடியலன்னும் போது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம், நம்ம மைண்டை வேறு விஷயத்தில் டைவெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கஷ்டம் வந்து மழுங்கல் ஆகிடும், இந்த கஷ்டம் வந்து நமக்கு கம்மி ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்டு டைவெர்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம், அதாவது சுத்தமாக நீங்கள் மறந்துட்டு ஹாப்பியாக இருப்பீங்கன்னு கிடையாது, இதோட மைண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். நீங்கள் வெளியே போகும்போது கொஞ்சம் வீட்டில் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மைண்டை விட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் ரிலீஃபாக இருப்பீங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வீட்டில் பண்ணிவிட்டு அந்த டே வந்து உங்களுக்கு ஈஸியாகிடும். ஒரு வீட்டில் வந்து ஒரு இறுக்கமான சூழ்நிலை வந்து இருக்காது. ஸோ அதுதான் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஒன்று வீட்டில் பிடிச்ச விஷயங்கள் செய்யுங்க, பிடிச்ச விஷயங்கள் கற்றுக்கோங்க. அப்படி எனக்கு இது பிடிக்கல, விருப்பம் இல்லைன்னா சின்ன சின்ன ஜாப் போங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். ஒரு புக்கு, நாலு புக்கு கதை புக் வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டோரி மாதிரி ஃப்ரீயாக இருக்கும் போது படிங்க. மைண்டில் உங்களுக்கு ஒரு உலகத்தை நீங்களே உருவாக்க முடியும் புக்கு படிக்கிறது மூலமாக. ஸோ உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் பிடிக்குதோ நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்க அவங்களோட உலகம் நாலு செவத்துக்குள்ளே நம்மளை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு வந்து நமக்களோட மைண்டை வந்து ப்ராட் மைண்டாக வச்சுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். பிடிச்ச விஷயங்கள் செய்யுங்க, பிடிச்ச விஷயங்கள் பேசுங்க. நிறைய மோட்டிவேஷன் வீடியோலாம் யூடியூப்பில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். நானே பார்த்தீங்கன்னா என்னோடய செகண்ட் பையன் பிறந்து கொஞ்ச நாள் வந்து நானுமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தேன். அதாவது ஃபுல் டிப்ரெஷன் சொல்லிட முடியாது, அது ரொம்ப பெரிய வார்த்தை. பட் ஒரு மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ஒரு மாதிரி எங்கேயோ நமக்கு ஏதோ மிஸ் ஆகுதே அப்படின் போதெல்லாம் ரொம்ப டவுனாக இருப்பேன். அப்போ வந்து நான் யாரோட மோட்டிவேஷனோடது கேட்டேன் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கோபிநாத் இருக்கார்ல, நீயா நானா கோபிநாத், அவரோட வீடியோ மோட்டிவேஷன்ஸ் வீடியோ நிறைய யூடியூப்பில் இருக்குது. அவரோடதெல்லாம் நான் வந்து என்ன பண்ணுவேன், அதை போட்டு நைட்லாம் கேட்டுகிட்டே இருப்பேன். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிச்சு, எனக்கு எல்லாமே ஹெல்ப் ஆச்சு அது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் அதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் எல்லாம் சொல்லிட்டேன். இது தவிர்த்து இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிக்குதுன்ற பட்சத்துக்கு நீங்கள் செய்யலாம். இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாதுன்றதை நம்மளை யாரும் முடிவு பண்ணக்கூடாது, நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ ஃப்ரீயாக விடுங்க. அது என்றைக்கோ ப்ரெக்னென்ட் ஆக தான் போகிறோம். அதை நினச்சி நினச்சி ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு நம்ம க நம்ம வந்து கடந்து போகணுன்னு கிடையாது. ஹாப்பியாக இருங்க, இக்னோர் பண்ணிடுங்க. போய் தொலைகிறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான், அந்த மாதிரி மைண்டை வச்சுட்டு ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணுங்கள், பேபிக்காகவும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சீக்கிரம் கிளிக் ஆகிடும். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.